Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோபு 5வது அதிகாரம் 10வது வசனம். Job chapter 5 verse 11. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். He set on high those who are lowly and those who mourn are lifted to safety. Hallelujah. ஒரு இயேசுவை அறியாத ஒரு குடும்பம் இருந்தாங்களாம். அவங்களுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள், கடன் பிரச்சனைகள், அவங்க அதிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க அநேக நாட்கள் துக்கத்தோடு அவங்க கவலையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த குடும்பத்தின் தகப்பனார் ஒருவர், அவர் தான் அந்த குடும்பத்தில் எல்லாருக்காகவும் அவர் கடினமாக உழைத்து அவர் எல்லாருக்காகவும் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாராம். அப்போ அவர் திடீரென்று அவர் மரித்து போயிட்டாராம். அப்போது அந்த குடும்பத்தில் ஒரு தாயார் இருக்கிறாங்க, அப்புறம் அவங்களுடைய பிள்ளைங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோடு அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த தாயார் போய் அவங்க வேலை செய்து தான் அந்த பிள்ளைங்களை படிக்க வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த தாயார் இயேசுவை பற்றி அறிந்து அவங்க ரட்சிக்கப்பட்டாங்களாம். அப்போ அவங்க ஞானஸ்நானம்லாம் பெற்று அவங்க ஏசப்பாவுக்குள்ளே அந்த பிள்ளைங்களை வளர்க்க ஆரம்பித்தாங்களாம். நாட்கள் போய்கொண்டே இருந்துதான். கர்த்தர் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க ரொம்ப தாழ்ந்து போயிருக்கிறாங்க, ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களாலும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் அவங்கள ஏளனமாக பேசுகிறாங்க. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்கள உயர்த்த ஆரம்பித்தாங்களாம். அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்து, உயர் அதிகாரத்தில் இருக்கிற பொறுப்புகளை கொடுத்து, அரசு அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஒரு பொசிஷனை கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தாங்களாம். ஹல்லேலூயா. அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்களாம், எப்படி இவங்களுக்கு மட்டும் இப்படி இந்த காரியம் நடந்துச்சு அப்படின்னு. ஏசப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வுகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாழ்ந்து போயிருக்கிறவங்களை, தாழ்ந்தவர்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக ரொம்ப பண கஷ்டத்தோட, ரொம்ப எந்த ஒரு பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பொசிஷன்ல இல்லாம எல்லாராலையும் ஏளனமா பேசப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவர் மேல நீங்க விசுவாசத்தோட இருக்கிறீங்க, நிச்சயம் அவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். யோசிச்சு பாருங்களேன், அநேக நாட்கள் துக்கம், வீட்டில் வந்து கணவன் அவர் மரித்து போயிட்டார், பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தாயார் அவங்க ரட்சிக்கப்பட்டதுனால கர்த்தர் அவங்களை ரட்சித்ததுனால தான் இன்னைக்கு அந்த குடும்பம் செழிப்பான ஒரு குடும்பமாக, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்காங்க. அப்படிதானே? அப்போ எல்லா துக்கத்தையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? நீக்கி போட்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. இயேசு உங்க வாழ்க்கையில இருக்கிறாரா? ஏசப்பா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள கொண்டு வாங்க. ஏசப்பா எங்களுடைய குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, எங்க பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவர் ஏசப்பா எங்களுடைய பெற்றோர் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க, நீங்க அவங்கள ரட்சிங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிச்சு அவங்கள எல்லாரையுமே ஏசப்பாவுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா இயேசு உங்களை உயர்த்துவார். இயேசு எல்லாரையும் ரட்சிப்பார். எல்லாருக்கும் எல்லா பண பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை தருவார். ஏசப்பா எல்லாவற்றிலிருந்து ஏசப்பா ஒரு விடுதலையை தந்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அப்ப இந்த நாள்ல ஏசப்பாவுடைய கரத்துல உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையும் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். எல்லா பொருளாதார சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா மாற்றுவார், நிச்சயம் செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவர் ஏசப்பா நாங்கள் ரொம்ப தாழ்ந்து போயிருக்கிறோமே, எல்லாம் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் எங்களை ஏளனமாக பேசுகிறாங்களே நினச்சி ஆண்டவர் ஏசப்பா சோர்ந்து போயிருக்கிறாங்க. இயேசுவே பிள்ளைங்களுடைய தலையை உயர்த்துங்கப்பா. நீங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, குடும்பத்தினருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் ஏசப்பா நீங்கள் தகப்பன் எல்லாரையும் ரட்சிங்கப்பா. நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களை உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க. கூடிய சீக்கிரத்திலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை பார்ப்பீங்க. God bless you. Have a joyful day.